மத்திய budget ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சுங்க வரியில் எடுத்துகிட்டு வந்த மாற்றத்தின் காரணமாக, அதாவது சுங்க வரி குறைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாற்றத்தினால சில பொருட்களுடைய விலை வந்து பார்த்தோன்னா கணிசமாக உயரப்போகுது, சில பொருட்களுடைய விலை கணிசமாக வந்து பார்த்தோன்னா குறைய போகுது. ஸோ அது எந்தெந்த பொருட்களுடைய விலை உயரப்போகுது, எந்தெந்த பொருட்களுடைய விலை குறைய போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் எந்த பொருளுடைய விலை அதிகரிக்க போகுது, எந்த பொருளுடைய விலை குறைய போகுது அப்படின்றத உங்களால் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். So let's tune the video. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரக்கூடிய சப்ஸ்கிரைபராக அல்லது வியூவராக இருந்தீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் தெரியக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் அதை முதல்ல பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். முதல்ல எந்தெந்த பொருட்களுடைய விலை பொருட்களுடைய விலை வந்து பார்த்தோன்னா உயருது அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துருவோம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது எல்இடி பொருட்கள், ஓகேங்களா? அதாவது எல்இடி பொருட்கள் விலை வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய சுங்கவரி பத்து பர்சன்ட் பத்து பர்சன்டேஜிலிருந்து இருபது ஸோ பத்து பர்சன்டேஜ்லேருந்து இருபது பர்சன்டேஜாக வந்து பார்த்தோன்னா அதிகப்பட்டிருக்கு, ஓகேவா? ஸோ இதனால் கணினி மற்றும் டிவி இருக்குது பார்த்தீங்களா, எல்இடி எல்சிடி டிவிலாம். ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பின்னலாடை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பின்னலாடையினுடைய சுங்க வரியை பத்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக அதிகரிச்சிருக்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக இந்த பின்னலாடை சார்ந்து இருக்கக்கூடிய பொருட்களுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்க போகுது அப்படின்றதையும் இந்த பட்ஜெட்ல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்மார்ட் மீட்டர், அதுக்கப்புறம் இந்த இறக்குமதி செய்யப்படும் காலணிகள், அதாவது இந்த என்ன சொல்றது ஸ்லிப்பர்ஸ்ன்னு சொல்ல சொல்லுவோம்ல காலணிகள் அது, அதுக்கப்புறம் மெழுகுவர்த்திகள், சோலார் செல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதுங்க, அப்புறம் பிவிசி ஃப்ளக்ஸ் இதனுடைய சுங்க வரியை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய விலைகள் வந்து பார்த்தீங்கன்னா உயரப்போகுது. ஸோ அடுத்தது எந்தெந்த பொருட்களினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா குறைய போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இருப்பீங்க. ஸோ சொல்கிறேன். லித்தியம் பேட்டரி மற்றும் செல்போன் பேட்டரிகளின் வரி குறைப்பு, அதாவது லித்தியம் பேட்டரிஸ்ன்னு சொல்லக்கூடியது இவி மோட்டார்ஸ், அதாவது இவி வெஹிக்கிள்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த லித்தியம் பேட்டரிஸினுடைய விலையும் செல்போனில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பேட்டரிகளுடைய விலையும் வந்து பார்த்தீங்கன்னா குறைய போகுது. எதன் காரணமாகனா இதனுடைய சுங்க வரி வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதன் காரணமாக இதனுடைய விலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கணிசமாக குறைய போகுது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய தாக்கமாக எப்படி இருக்கும்னா மின்சார வாகனங்கள், அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், செல்போன்கள், புற்றுநோய் உள்பட முப்பத்தி ஆறு உயிர் காக்கும் மருந்துகளுக்கு வரி விலக்கு அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மத்திய budget இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுடைய மத்திய அமைச்சர் nirmalasitharaman அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
அடுத்தது camera module, connectors, headset, U S B cable, அடுத்தது மைக்ரோஃபோன், அப்புறம் கைரேகை பதிவு செய்யும் இயந்திரம், அதனுடைய மூலப்பொருட்களுடைய சுங்கவரி குறைப்பு. ஸோ இதன் காரணமாக நான் இப்போ சொல்ல எல்லா பொருட்களுமே வந்து பார்த்திங்கன்னா விலை கணிசமாக வந்து பார்த்தோன்னா குறைய போகுது. அதே போல் பதப்படுத்தப்பட்ட தோல், செல்போன் பேட்டரி தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள், பன்னிரெண்டு விதமான அரிய வகை கனிமங்கள், கோபால் துகள்கள் இதனுடைய சுங்க வரி குறைப்பு அப்படின்றதையும் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது சுங்க வரி விலக்குன்றதையும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சிசி இன்ஜின் தரமுள்ள இருசக்கர வாகனங்கள் சுங்க வரியும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீத விழுக்காடாக வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்கிறாங்க. அப்புறம் ஈதர்நெட் சுவிட்சுகளுக்கான சுங்க வரியை வந்து பார்த்தீங்கன்னா இருபது சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக குறைச்சிருக்கிறாங்க. அடுத்தது பதப்படுத்தப்பட்ட மீன்கள், இறால்கள் போன்ற கடல் பொருட்களுக்கு சுங்க வரி வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்கிறாங்க. மற்றும் பிளாட்டினம் மற்றும் பிளாட்டினம் சார்ந்த பொருட்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் அதிலிருந்து ஆறு சதவீதமாக குறைச்சிருக்கிறாங்க அதனுடைய சுங்க வரியை. ஸோ இதனால் நான் இதில் சொல்லியிருக்கக்கூடிய இதனுடைய